நான் Patty Veetu Samayal அம்மா இன்றைக்கி புடலங்காய் புட்டு செய்யலான்னு இருக்கிறேன். இது மூணு புடலங்காய் எடுத்துருக்கிறேன், மூணு காய். இது மேலே வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு செய்யலாம். நம்ம அதை வந்து கழுவிட்டு வந்துடலாம். க்ளீன் பண்ணிட்டேன், வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து கட் பண்ண போகிறேன். இதை கட் பண்ணிட்டோம்னா இதை பொடியாக அரிஞ்சிடலாம். இது பொடியை இப்படி அரிஞ்சிட்டோம்னா இது உள்ளே இருக்கிறத எடுத்துடணும். இதெல்லாம் உள்ளே எடுத்துடணும். இதை வந்து பொடியாக அரியணும். இந்த லாக்கில் பொடியாக அரிஞ்சிடணும். நம்ம இப்போ சமைக்கிறதுக்கு நம்ம கரெக்டாக வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை இதே வந்து நீட்டு புடலங்காய் இருந்தால் நமக்கு அது நல்லா கொஞ்சம் கனமாக இருக்கும். இது மெலிசாக இருக்கும். இந்த புடலங்காய் உள்ளே இதை எடுத்துட்டோம்னா ஒன்றும் இருக்காது. இவ்வளோ பொடியாக இதுக்கப்போ வந்து இப்போ உப்பும் மஞ்சளும் போட்டு இப்போ கலந்து வைக்கணும். இதுக்காக பார்த்து சுருங்கிடும் எல்லாமே. சால்ட்டு போட்டாச்சு, மஞ்சத்தூள். இப்போ இதை வந்து நல்லா கலந்து வைக்கணும். இது கலந்து வைக்க பார்த்து எப்படி இருக்குது பாருங்கள், பல பல பலனுக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள். இதுதான் நீர் காயின்னுவாங்க. உடம்பு வெயிட்டு குறைக்கிறதுக்கெல்லாம் இதுதான் த கரெக்டாக இருக்கும். காய் நம்ம கலக்கும் போதே நீர் வருது பாருங்கள், அதில் வந்து தண்ணி அப்படியே சுரக்கும். இப்போ அது உப்பும் மஞ்சளும் போட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டுமா. இதை பாருங்கள், இது இதுக்கு கடலப்பருப்பு நூறு கிராம். இந்த கடலப்பருப்பு நல்லா கழுவிட்டு நம்ம மிக்சியில் உடச்சிட்டு வந்துடுறோம். இப்போ இதை அரைச்சின்னு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும் கடலப்பருப்பு. இந்த அளவுக்கு நம்ம பொடியாக இது மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டுமா. இப்போ கேஸ் பற்ற வச்சிடலாம். காஞ்சிருச்சுமா. இந்த இவ்வளோ எண்ணெய் இந்த கரண்டியால் மூணு டீஸ்பூன் உய் கரண்டியால் ஊற்றுறணும். சின்ன டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் சோம்பு. இது பொரியட்டும், அப்படியே பொரியட்டோமா. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ இருக்குது. மூணு வெங்காயம் எடுத்து நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு கிராம் இஞ்சி பொடியை கட் பண்ணியிருக்கிறேன். மூணு பெரிய பல் பூண்டு கட் பண்ணியிருக்கிறேன். வங் பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கிறேன். பொடியை கட் பண்ண கருவேப்பிலை, பொடியை கட் பண்ண கொத்தமல்லி. இதுக்கு தேவையான பொருள். இது எண்ணெய் காஞ்சிருச்சு, போடுறோம். வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. இது நம்ம கலக்கி விடலாம்.
கலர் மாறிடுச்சுன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் ஒன்று இது பூண்டு இஞ்சி இதை போடுறோம். இப்போ கலர் மாறின பிறகு இந்த பூண்டு இஞ்சி இதை கலந்து போடுறோம். பச்சை மிளகா ரெண்டு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதுவும் போடுறோம். இப்போ இதுவும் கூட பெருங்காயம் கலக்கிறோம். கால் க டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் மிளகாய், பெரிய மிளகா, வேறு எதுவும் அது கூட இல்லை, அவ்வளோதான். இதுக்கு உப்பு உப்பு சேர்க்குறோம் நம்ம. இதுக்கு ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு கலந்து வச்சுருக்குறோம். அதுக்கு இதுக்கு கூட வந்து நம்ம உப்பு போடுறோம். இந்த எண்ணெயிலே இது வேகணும். கட் பண்ணி வச்சுக்கிற புடலங்காவை அதை போடுறோம். இப்போ இது லைட்டாக பூஞ்சாப்பில் நம்ம எடுக்கணும். அது பாருங்கள், தண்ணி வருது பாருங்கள், இப்படி போடணும். இந்த மாதிரி இதை கொஞ்சம் புழிஞ்சு போட்டோம்னா அது நம்ம தேவையான அளவுக்கு இது வதங்கணும். இந்த எண்ணெய் இதுலேயே வதங்கணும். நிறைய வரும். அது ஒன்றும் நல்லா நீர் சத்து காய். இது வந்து சின்ன காய், ஏற்கனவே நீர் சுண்டி இருக்கும் போல இருக்குது. நம்ம உப்பு போட்டு பிசைஞ்சிட்டாலே அது நிறைய வந்துடும். கலக்கணும், அப்படியே கலந்து விடணும். இதுலேயே நல்லா கலக்கணும். நம்ம தீ குறைச்சி வச்சுக்கலாம். லைட்டாக மூடி விடுவோம், கலரி விட்டு பாருங்கள், அதிலே தண்ணி சுரந்து வருது. இப்போ நம்ம இதை வந்து இன்னும் கலரணும், நல்லா சுருங்கணும். இதை கலந்து விட்டோம்னா இன்னும் ஒரு நிமிஷம் அது வந்து கலந்து விட்ட பிறகு இதுக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கிற பொருள் கடலப்பருப்பு போடலாம். இது சுருங்கி வரணும். இப்போ தண்ணியை சுரக்குது. நல்லா இன்னும் கலக்கணும். நல்லா இது கலந்து இது காய் நல்லா சுருங்கி வரணும். நம்ம அதில் தண்ணியெலாம் ஒன்றும் கிடையாது. இந்த எண்ணெயில் தான் இது வேகணும். அதனால் இது சுருங்கி வரணும் நல்லா. இன்னும் ஒரு நிமிஷம் பொறுத்து நம்ம இதை போட்டுடலாம். இப்போ இது சுருக்கு வேக வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இதை இப்போ போடுறோம் பாருங்கள். இந்தப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம் கடலப்பருப்பு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. ஊற வச்சு கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் இதுக்கும் போடணும். இது வந்து நல்லா நம்ம கலந்து விடணும். இதுலேயே அது வதங்கணும். இது ரெண்டுமே நல்லா கலந்து வரணும். இதுக்கும் தண்ணி கிடையாது. அப்படியே இதுலேயே சுருங்கி வரணும். எல்லாம் ஒன்றா கலந்து வரணும்.
இதே மாதிரி கலந்து வந்தோடனே நம்ம வச்சு விட்டுனே இருக்கணும். பண்ணுறோம். இப்போ இந்த ஆஃப் பண்ணுறோம்னா இந்த தேங்காய் பூ இதில் போடுறோம். இதில் போட்டு இன்னும் கொஞ்சம் கலந்து விட்டோம்னா அந்த சூட்லேயே அது நல்லா வதங்கிடும். லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு இறக்கிடுறோம். நல்லா வெந்தது. இப்போ நம்ம கலரி விட்டு கொத்தமல்லி போட்டு எடுத்துடலாம். ம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சோம்பு இந்த இதெல்லாம் கடித்து மென்று சாப்பிட பார்த்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆயிடுச்சு, நல்லா அதை எடுத்துட்டோம். இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அமுக்குங்க, லைக் பண்ணுங்கள்.